யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. நம்ம சப்ஸ்கிரைபர் மற்றும் அனைத்து உறவினர்களுக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
எல்லோர் வாழ்விலும் இன்பம் பெருகி நல்ல ஒரு ஒளி கிடைத்து நல்லா இருக்கணும்னு சொல்லி எங்க முதல் கடவுளான விநாயகர் பெருமானை கும்பிட்டுக்கிறோம். வருஷம் வருஷம் நாங்க விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேஷன் பண்ணுவோம். நம்ம அதிகாலையிலே எல்லாம் ஃப்ரெஷ்ஷா குளிச்சு கிளம்பிட்டாளுங்க. விநாயகர் பார்த்ததுமே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். என்ன இவ்வளவு சின்னதா வாங்கிட்டீங்கன்னு வேற இதுல சொல்றாளுங்க. நம்ம வீட்டுக்கு அளவானது இந்த விநாயகர் போதும் இல்லைங்க. இதுவே எவ்வளவு வந்துச்சு, நல்லா இருக்கான்னு பாருங்க. நம்ம விநாயகர் குழந்தை முகத்தோட இருப்பாரு. சரி வாங்கம்மா, பாட்டு பாடுங்கம்மா. கணபதியே வருவாய்.
இப்படிங்களா? பின்னால் பின்னால் பின்னால்
அப்பதான் வீடியோல நல்லா தெரியும். ஆஹ் தெரியாது தெரியாது. அழகு பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
அகனே வினை தீர்ப்பவனே
ஏப்பா பின்னாடி சூடம். ஆ
ஞான பெருவனே
முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஏம்மா கண்ணை திறந்துட்டு தானே ஆளாத்தி எடுக்கணும், அப்படி இல்லையா?
நில்லுங்க நில்லுங்க.
சந்தன கொம்பு.
தப்பா விநாயகர் பெருமானே, தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோப்பா. எனக்கு தெரியல, கண்ணை கட்டிட்டு ஆளாத்தி எடுக்கிறது முறையான்னு தெரியல. தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க மக்களே. வீட்டுல வச்சுதான் கண் திறக்கிறதா?
உள்ளுக்குள்ள வச்சதுக்கு அப்புறம் தான்
வாங்க விநாயகர் பெருமானே வாங்க. எல்லாம் பாட்டு பாடுங்கம்மா. கணபதி பாப்பா மோரியா, சுந்தரமூர்த்தி மோரியா.
ஆ சக்தி நாராயணி பாடுங்க.
கணபதி பப்பா மங்களமூர்த்தி.
விநாயகர் ஆட பாட தூக்கிட்டு வாங்கம்மா. மோரியா. ஏம்மா ஆட பாட தூக்கிட்டு வாங்கம்மா எங்க அப்பனை, எங்க அப்பன் விநாயக பெருமானை.
இங்க வாங்க, யாராவது வந்து குலுக்கி குலுக்கி தூக்கிட்டு வாங்க.
குலுக்கி தத்தாக்கி குலுக்கி தத்தாக்கா குலுக்கி தத்தாக்கி குலுக்கி தத்தாக்கா தகிடு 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 தகிடு. எங்க விநாயகர் எவ்வளவு ஆட பாட குலுங்கி குலுங்கி வர்றாரு பாருங்க. வாங்கப்பா, உங்களுக்கு பிடிச்ச படையெல்லாம் வச்சிருக்கிறோம். காலையிலே நாங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் படையல் எல்லாம். இதுதான் என் புள்ள வரணும். வந்துட்டாங்க. எப்பா உனக்கு பிடிச்ச படையல் போட்டிருக்கேன், பலகாரம் பச்சனங்கள் எல்லாம் வச்சிருக்கேன்.
இன்னைக்கு கண்ணை திறந்துட்டு பொட்டு பூ.
பாட்டு பாடுங்கம்மா. கணபதி பாப்பா மோரியா.
விநாயகனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேல முகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநதியே குருவே சரணம், குணாநதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே.
மக்களே, எங்க வீட்டு பிள்ளையாரு அழகா இருக்கிறாரா எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
அப்படி போ. தீப்பெட்டி கொடுத்தாங்க.
முத முத எங்க வீட்டுல பெரிய சிலையா வச்சு கும்பிடுறது இது ஃபர்ஸ்ட் டைம். அப்புறம் அதுவும் குழந்தை வடிவத்துல வாங்கியிருக்கிறோம். எப்படி இருக்கிறான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நினைச்சதை வேண்டிக்கோங்க, நல்லா நினைச்சதை நிறைவேற்றி கொடுப்பாரு. அவருக்கு ரொம்ப பிடித்தமான வெள்ளரிக்க பூவு, அருகம்புல் எல்லாமே சிறப்பு தான்.
ஒரு இதையும் போட்டுங்களா?
போடுமா ஒரு அருகம்புல் எடுமா.
தாமரை பூ ஒன்று கையில கொடுத்துருங்க.
வந்தவர் யாரு? அவர்தானே.
பாடுமா, நல்லா தான் பாடுற.
அதிபதி சொல்றாங்க.
அருகம்புல்லு எப்ப யாரு அவர்தானே பிள்ளையாரு.
அவர்தானே பிள்ளையாரு.
அப்புறம் பூ யாருக்கு வேணுமா?
எனக்கு
கத்திங்க.
கத்தி கொடுத்தாமி.
நானே கத்தி. என்னடி கட் பண்ற?
கொடுத்தாங்க.
மெதுவாக்கா, அது கொஞ்சம்.
இந்தாங்க.
பிடிச்ச மாதிரி பண்ணிருக்கிறோம். இப்பதான் விடிய காத்தால இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கொழுக்கட்டை, மோதகம், இன்னும் உனக்கு என்ன வேணும்னாலும் சொல்லுப்பா. பால் கொழுக்கட்டையில இருந்து எல்லா விதமான கொழுக்கட்டையும் நம்ம வீட்டுல எல்லாம் பண்ணுவாங்க.
எங்க அரசாங்கம்
என்ன வேணுமோ சொல்லுப்பா, நாங்க ரெடி பண்ண தயாரா இருக்கோம். இப்போதைக்கு பாலும் பழமும் ஸ்வீட்ஸும் வச்சிருக்கேன், ஏத்துக்கோப்பா. வாங்கம்மா.
நாதான் நல்லபடியா நான் சுகப்பிரசமா குழந்தை பெக்கணும் விநாயகர் பெருமானி. நான் ஒன்பது தூப்புக்காரனை போடுறேன்.
ஐயோ, என்னாச்சுமா என்னாச்சுமா?
ஏய், என்னாச்சுமா? சாமி வந்துருச்சு.
விநாயகர் வந்துட்டாரா?
ஆமா,
அடடே, வாங்க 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 விநாயகரே வாங்க. இது தும்பிக்கையா?
விநாயகர்
ஓ my God, தும்பிக்கை என்ன லெப்ட்ல இருக்குது. சரி ஓகே, சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும்? தும்பிக்கை எல்லாம் வேணாம்.
விளையாடாதீங்க, தீபாதாரணை காட்டுங்க.
அவன் விளையாடுறாடி. விநாயகர் எங்கயா வந்து இப்படி ஆடி இருக்கிறாரா? சும்மா என்ன சாமி சொல்லு சாமி.
என்ன குறை?
விநாயகர்
என்ன விநாயகர் சிரிக்கிறாரு? சிரிக்காம சொல்லுங்க விநாயகரே.
விநாயகர் வந்திருக்க.
ஆஹ் விநாயகர் ஆசை தெரி தெரியுமே, நீங்க தான் வந்துட்டீங்க.
விநாயகர் தொப்பையை காணோம்.
என்ன வேணும்?
ரொம்ப உள்ள போயிடுச்சு.
இது வந்து பஞ்சத்துல அடிபட்ட மரம் அப்படியே காணும்.
ரொம்ப உள்ள போயிடுச்சு.
சொல்லுங்கப்பா, என்ன வேணும்ப்பா?
போட்ட படையில பாதி எனக்கு
பாதின்னு அப்படியே உனக்குத்தான், நீ சாப்பிட்டது போக மிச்சம் மீதி கொடு எங்களுக்கு.
எடுத்து வைங்க, சாப்பிடணும்.
லட்டு எனக்கு.
ஏமா அந்த கொஞ்சம் விளக்கமா எடுத்துட்டு வாங்கம்மா.
விநாயகர் வாகனம் பெருசாயி மாதிரி இருந்துட்டு, விநாயகர் வாகனம் பெருசாயி
கிருஷ்ணர் ஜெயந்தி இல்ல இல்ல கிருஷ்ணர் ஜெயந்திக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டாரம்மா, அதனால விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் வேஷம் போடணுமா.
விநாயகர்
ஃபர்ஸ்ட் அதுக்கு உடம்பு வேணும்ல. கேளுங்க மக்களை, இதெல்லாம் இதெல்லாம் என்ன கொடுமை.
விநாயகருடைய வாகனம் ஓட்டம் இருந்துட்டு விநாயகரா நீ
விநாயகர் வாகனம் வேணா போடலாம் மூஞ்சி.
அப்படியாவது அந்த பிரசாதம் கொஞ்சம் இப்பவே கொடுப்பாங்க, சாப்பிட்டு தூங்கலான்னு பார்த்தேன். இப்பயே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சாமி எல்லாம் கொடுப்பாங்க.
இது என்ன மணி நாளே கால் தான் ஆகுது, அதுக்குள்ள என்ன தூங்கணும்?
கோயிலுக்கு போகணும்,
கோயிலுக்கு போயிட்டு அவங்க பிரசாதம் தருவாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு ஒரு ஆறு ஏழு மணி போல வந்து தூங்குவீங்க. உம் தூக்கம் உனக்கு.
தூங்க கூடாது, வேலை இருக்கு.
ஆமா
அங்க நிறைய பிரசாதம் கிடைக்கும்ல, அப்ப நான் வரேன் கோவிலுக்கு.
ம்,
சரி, அங்க வந்து கொழுக்கட்டை எல்லாம் தருவாங்க.
தேங்காய் தான் தருவாங்க.
இல்ல, உனக்கு எங்க போனாலும் இதேதானா? சோறு சோறு சோறு.
இல்ல சாமி, ஒரு வீட்டு கொழுக்கட்டை எல்லாம் நமக்கு பத்தாது. அங்க கோயிலுக்கு எல்லாம் போனோம்னா பல வீட்டு கொழுக்கட்டை எல்லாம் வரும், விதவிதமா ரகரகமா
ஆ,
ஏம்மா திடீர்னு.
இருக்கும். சரி வாங்கம்மா, எல்லாம் சாப்பிடலாமா? பிரசாதம் பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கலாம்னா என்ன, எழுந்திரிச்சிருக்க மாட்டாங்க.
எழுதிட்டாங்க, பார்த்துட்டு வந்தேன்.
இல்ல இல்ல சாய் இல்ல, பசங்க எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, பேச்சுலர் பசங்க தானே. சரி, நம்ம சாயங்காலம் கொழுக்கட்டை சுண்டெல்லாம் கொடுத்துக்கலாம் பொங்கல் வச்சு. இப்ப வந்து விநாயகரை வச்சு கும்பிட்டாச்சு. நல்லபடியா மன நிறைவா இருக்கு. காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்துல விநாயகரை வச்சது ரொம்ப பெரிய விசேஷம். எல்லாம் வந்து தோப்பு கரணை போடுங்க.
ஆமா, நான் ஒன்பது தூப்புக்காரனை போட போறேன்.
ஆமா
நல்லபடியா சுகப்பிரசமா பிறக்கணும்.
ஆமாமா,
பதினொன்னு போடு.
ஏன் ஒன்பதுக்கு என்ன குறை?
இல்லம்மா, பதினொன்னு வேணாம், ஒன்பது வேணாம், நூத்தி எட்டு போட்டுரு. அவருக்கு நூத்தி எட்டு தான் ரொம்ப விசேஷம்.
என்ன கலைக்கிறதுக்கு நீங்க சரி, என் கர்ப்பத்தை எப்பப்ப கலைக்கலாம்னு தெரியுங்க.
நூத்தி எட்டு தோப்புக்காரன் போது உனக்கு சுகப்பிரசவம் ஆகும்.
நூத்தி எட்டு போடுங்க, இன்னைக்கே பிறந்தது சாமி.
அம்மா.
எல்லாரும் ஆண்டி.
போதுமா?